السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا هام ولا سفر، أو كما قال النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், சாலியீன்கள், நல்லடியார்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தௌபா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 51வது வசனத்திலே கூறுகிறான், குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. அதாவது அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் ஏற்படாது. அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்தானோ, நல்லதாக இருந்தாலும் சரி, நல்லது இல்லாமல் இருந்தாலும் சரி, அல்லாஹ் எங்களுக்கு எதை விதித்தானோ அதை விட கூடுதலாக யாரும் எதுவும் ஏற்படுத்த முடியாது. ஹுவ மௌலானா, அவனே எங்களுடைய அதிபதியாக இருக்கிறான். வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வை சார்ந்திருக்கின்றனர். அன்பானவர்களே, இந்த வசனம் நமக்கு எவ்வளவு அழகாக தெளிவாக இந்த பீடைகள், இந்த தரித்திரம் என்று, இந்த சகுனம் என்று சொல்கிறோமே, இது எவ்வளவு பெரிய தவறு, பாவம், குற்றம் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. அதே போன்று தான் அன்பானவர்களே, மேலும் அல்லாஹ் கூறுகிறான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மிர் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பாதி வஹுவல் அஸீஸுல் ஹகீம். அல்லாஹ் சூரா ஃபாத்திர்ல இரண்டாவது வசனத்தில் கூறுகிறான், மனிதர்களுக்காக அல்லாஹ் அருளை, மனிதர்களுக்காக அல்லாஹ் மனிதர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரும் அருளை யாரும் எவரும் தடுக்க முடியாது. மனிதர்களுக்கு அல்லாஹ் ஒரு அருளை தர நாடிவிட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது. வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பாதி, அவன் தடுக்க நாடிவிட்டால் இந்த உலகமே ஒன்று சேர்ந்து அவருக்கு தந்தாலும் தர முடியாது. அவருக்கு உதவி செய்ய முடியும் என்றால் உதவி செய்ய முடியாது என்பதைத்தான் இத்திருமறை குர்ஆன் நமக்கு தெளிவாக, அழகாக, விரிவாக எடுத்து காட்டுகிறது. சகோதரர்களே, இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா அத்வா வலா தியரா வலா ஹாம்மா வலா சஃபரா. அதாவது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, லா அதுவா, தொற்று நோய் என்பது கிடையாது. வலா தியரா, பறவைகளை வைத்து சகுனம் பார்ப்பது. வலா ஹாம்மா, ஆந்தைகளை கொண்டு சகுனம் பார்ப்பது. ஆந்தை இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறதா, அந்த மரத்தின் மேல் இருக்கிறதா, இந்த வீட்டின் மேல் இருக்கிறதா, அதை வைத்து பல விஷயங்களை சொல்வது, இதுவும் இஸ்லாம் கடுமையாக தடுக்கிறது. வலா சஃபரா, சஃபருடைய மாதம் பீடை இல்லை என்பதை திட்டவட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுறாங்க. இந்த விஷயத்திலே ஒவ்வொரு முஸ்லிம்களும் கண்டிப்பாக கவனமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இதில் தான் அதிகமான முஸ்லிம்கள் பாவங்கள், தவறுகள், குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களை பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உலகத்தில் பார்ப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஹ்லே கிதாப். அஹ்லே கிதாப் என்றால் வேதம் தரப்பட்டவர்கள். வேதம் தரப்பட்டவர்கள் யார்? யூதர்கள், நசாராக்கள். நம்ம சூர ஃபாத்திஹால ஓதுறோம் இல்ல, கடைசியில கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் ஓதுறோம் இல்லையா? அதனுடைய பொருள் என்ன? இந்த நசாராக்கள் வெளிக்கெட்டு போனார்கள். ஆனால் இந்த யூதர்கள் இருக்கின்றார்களே, அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள்.
இப்படிப்பட்ட யூதர்களாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நசாராக்களாக இருந்தாலும் சரி, சகோதரர்களை பாருங்க, அவங்களுடைய மாதம் காலண்டர் வச்சிருக்காங்க இல்லையா, இங்கிலீஷோட ஆங்கில மாதம் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December, 12 மாதங்கள் இருக்கு இல்லையா? யாருங்க? ஒரு காஃபிர், ஒரு யூதன், ஒரு நசாரா. அவன் எதை அவன் சொல்றானா, இந்த ஜனவரி மாதம் பீடை மாதம், இந்த பிப்ரவரி மாதம் சகுனி மாதம். அல்லாஹ் யாரை வெறுத்தானோ அவன் சொல்ல மாட்டான் இந்த மாதங்கள் இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முஸ்லிம்களாக நாம் இருக்கிறோம் சகோதரர்களே, தௌஹீத் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் என்று நம்புகிறோம். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று பறைசாற்றுகிறோம். இந்த உம்மத்து முஹம்மதியாவிலே நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம். இப்படி இருந்தும் கூட முஸ்லிம்களிலே பல பேர், பல நபர்கள் சொல்கிறார்கள், இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதம் என்று, இந்த சஃபருடைய மாதம் சகுனி மாதம் என்று, இந்த சஃபருடைய மாதம் இருக்கிறது தரித்திர மாதம் என்று சொல்கிறார்களா இல்லையா? செயல்படுகிறார்களா இல்லையா என்று சொன்னால் சகோதரர்களே, அதிகமான முஸ்லிம்கள் இதை இது பண்றாங்க. ஆனா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலா சஃபரா, சஃபர் இருக்கின்றது அது சகுனி அல்ல, பீடை மாதம் அல்ல, சஃபருல் முஸஃபர், அது வெற்றிக்குரிய மாதம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஆனால் அதற்கு நேர் எதிராக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சகோதரர் சிந்தித்து பாருங்கள், நாம் எவ்வளவு பெரிய பாவம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. அதே போல் தான் அன்பானவர்களே பாருங்க, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்களிலே பல பேர் இருப்பாங்க, படித்தவர்கள் இருப்பாங்க, பாமரர் இருப்பாங்க, முல்லாக்கள் இருப்பாங்க, ஜாயில்கள் இருப்பாங்க. அப்படி இருந்தும் கூட சகோதரர்களே, அப்படிப்பட்ட மக்களாக இருந்தாலும் கூட இந்த சஃபருடைய மாதத்தில் நிக்கா செய்வது கிடையாது, சஃபருடைய மாதத்தில் நிச்சயதார்த்தம் செய்வது கிடையாது, இந்த சஃபருடைய மாதத்திலே கடையை திறப்பது கிடையாது, இந்த சஃபருடைய மாதத்திலே புது மனை புகுவிழா நடத்துவது கிடையாது, இந்த சஃபருடைய மாதத்திலே நல்ல காரியங்கள் செய்வது கிடையாது. இதை செய்வதால் யார் என்று சொன்னால் முஸ்லிம்கள். மாற்று மாத்தான் பார்க்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து இப்படி செய்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாவம் செய்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அது மட்டுமல்ல, இந்த சஃபருடைய மாதத்திலே பல பல நல்ல காரியங்கள், இஸ்லாமிய மக்கள் செய்திருக்கிறார்கள், முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறார்கள். அதை பின்பற்றுகிறோமா என்று சொன்னால் சுத்தமாக பின்பற்றுவது கிடையாது சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சஃபருடைய மாதம் இருக்கிறதே அன்பானவர்களே, முதன் முதலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்தாங்க. நுபுவத் கிடைத்த பிறகு 12 ஆண்டு இருந்தாங்க, 13 ஆண்டுகள் இருந்தாங்க. இந்த 13 ஆண்டுகளிலே குஃபார்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க, எவ்வளவு அடிச்சாங்க, எவ்வளவு அவர்களை வடிகட்டணுமோ அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினாங்க. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், இதற்கு பிறகு குஃபார்கள் அடித்தால் திருப்பி அடிங்க என்ற விஷயம் எப்போது சொல்லப்பட்டது என்று சொன்னால், அந்த வசனம் எப்போது இறங்கியது என்று சொன்னால் அது சஃபருடைய மாதம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அது எப்படி என்றால் சஃபருடைய மாதத்தில் தான். அதே போல அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முல் முஃமினீன் ஹதீஜத்துல் குபரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் இருக்கிறார்களே, அவர்களை திருமணம் செய்தது சஃபருடைய மாதம் தான். அதே போல சஃபியா பின்த் ஹை ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்தது சஃபருடைய மாதம் தான். அதே போல ஹைபர் கோட்டை மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றது இந்த சஃபருடைய மாதம் தான். அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் இரண்டு வல்லரசுகள் இருந்தது. அந்த இரண்டு வல்லரசுகளிலே அதாவது ஈரான் இருக்கிறது. அந்த காலத்தில் ஈரான் வல்லரசாக இருந்தது. அந்த ஈரானை கைப்பற்றியது எந்த மாதம் என்று சொன்னால் அது சஃபருடைய மாதம். சகோதரர்களே, அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போல் அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இது போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கள் இஸ்லாத்தை தழுவினார்களே, அது எந்த நாள் எந்த மாதம் என்று சொன்னால் அது சஃபருடைய மாதம். இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். சஃபருடைய மாதத்திலே வெற்றிக்கு மேல் வெற்றி இஸ்லாமிய மக்கள் குவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் நாம் இது சகுனி மாதம், பீடை மாதம், தரித்திர மாதம், இது எதுவும் செய்யக்கூடாது, எதுவும் பார்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஈடுபடக்கூடாது என்று நாம் நமக்கு நாமே சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே. சகோதரர்களை, அல்லாஹ்வுக்கு நாம் நாளை என்ன பதில் சொல்வோம் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுல இந்த விஷயத்திலே படித்தவன் அப்படித்தான் இருக்கான், படிக்காதவன் அப்படித்தான் இருக்கான். எனவே அன்பானவர்களே, முஸ்லிமா இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக இதில் கவனம் செலுத்த வேண்டும்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் பாருங்க, இந்த சஃபருடைய மாதத்தை ஏன் பீடை மாதம் கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? சஃபருடைய மாதத்தை ஏன் பீடைன்னு சொல்றாங்க தெரியுமா? அவங்களுடைய காரணத்தை கேட்டால் அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு சஃபருடைய மாதம் 26ஆம் தேதி நோய்வாய்ப்பட்டார்கள். காய்ச்சல் வந்துச்சு. அந்த காய்ச்சல் தொடராக தொடராக வந்து ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி காலை திங்கட்கிழமை காலை துஆவுடைய நேரத்திலே இந்த தாருல் ஃபனாவை விட்டு தாருல் பகாவுக்கு அதை வஃபாத் ஆகிவிட்டாங்க. சொல்றாங்க, அந்த மாதத்துல கடைசியில அல்லாஹ்வின் தூதர் நோய் வந்துச்சு இல்லையா, காய்ச்சல் வந்துச்சு இல்லையா, அந்த காய்ச்சல் வந்தது காரணம், அந்த காய்ச்சல் தொடராக வந்து தான் அல்லாஹ்வின் தூதர் இறந்தார்கள் என்று அவ நம்பிக்கை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கேட்கிறவங்க இதான் பதில் சொல்றாங்க. ஆனால் அப்படியான்னு சொன்னால் சகோதரர் அப்படி அல்ல. இந்த விஷயத்தை நாம் ஏன் புரிந்து கொள்ள சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எப்படி சொன்னாங்க தெரியுமா? கடைசி ஹஜ்ஜின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செய்தாங்க. ஒரே ஒரு ஹஜ், அதுதான் கடைசி ஹஜ். அந்த ஹஜ் அரஃபாத் மைதானத்திலே மக்கள் மத்தியிலே சொன்னார்கள், ஓ மக்களே, யா அய்யுவன்னா சய்யாமல் ஜாஹிலியா தஹத கதமைனி ஹாதா, நான் இன்றைய தினம், அவங்க சொல்றாங்க, நான் இன்றைய தினம் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், மௌட்டிகம், கலாச்சாரம், ஜோசியம், ஃபால் கிதாப், இது போன்ற மூட நம்பிக்கைகளை நான் என்னுடைய காலுக்கடியில போட்டு மிதித்து விடுகிறேன். இதற்கு பிறகு நீங்கள் செயல்படக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்தாங்க. ஆனால் நாம் விட்டு விட்டோமா? அதை விட்டு விடுகிறோமா என்று சொன்னால் சகோதரர்களே, அந்த விஷயத்தை நாம் பின்தங்கிக் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அந்த விஷயத்துல கூட அந்த மூட நம்பிக்கைகள் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அதுல கூட அதிர்ஷ்டம் பார்ப்பாங்க. வைக்கிறது மூட நம்பிக்கை, அதுல அதிர்ஷ்டம் என்ன, அதுல துரதிர்ஷ்டம் என்ன, அது ஒரு பட்டியல் வச்சிருப்பாங்க. இப்படி சகோதரர்களே, மற்ற யாராவது செயல்பட்டு போலாம், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் செயல்படலாமா? பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, மூட நம்பிக்கையில் அதிர்ஷ்டத்தை பார்க்கறாங்க பாருங்க. யாராவது ஒரு பாபா மேல ஈசால சவாப் செய்தால், ஈசால சவாப் செய்தால் அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவானா, அதை நம்பிக்கை வச்சிருக்காங்க பல இடத்துல. அதே போல் அன்பானவர்களே, உள்ளங்கை அரித்தால் அவனுக்கு பணம் கொட்டி கொண்டே இருக்குமா, இது ஒரு மூட நம்பிக்கை. அதே போல வீட்டுல கரப்பான் பூச்சி இருந்தால் அவனுக்கு அதிர்ஷ்டமா, கரப்பான் பூச்சி இருந்தா எல்லாம் ஓடுறாங்க, ஆனா இவன் அதிர்ஷ்டம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அதே போல அன்பானவர்களே, யாருக்கு சிங்கப்பல் இருக்கின்றது, பல்லு கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கல, பார்க்கறது அசிங்கமா தான் இருக்கும்.
அது அதிர்ஷ்டன்றாங்க. அதே போல ஒரு மனிதனுக்கு 5 விரல் தான் இருக்கு, 6 விரல் இருந்தால் அது அதிர்ஷ்டமா? அட பாவிங்களா, எங்கடா கண்டுபிடிச்சிங்க? அதே போல சகோதரர்களே, வீட்டுல கிளி வளர்த்தால் அதிர்ஷ்டம். அதே போல கண் சிமிட்டினால் அதிர்ஷ்டம். அதே போல கருநாக்கு, நாக்கு இருக்குல்ல, பல பேருக்கு வெள்ளையா இருக்கும், சில பேர் கருநாக்கா இருக்கும், அது அதிர்ஷ்டமா? அதே போல வண்ணத்து பூச்சி வீட்டுல பறந்து கொண்டே இருந்தால் அதிர்ஷ்டமா? சகோதரர்களே, ஒரு மூடனாக இருக்கக்கூடிய பேசலாம், ஒரு முஸ்லீம் பேசலாமா? ஒரு முஸ்லீம் இதை நம்பலாமா? ஆனா சிலர் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய குற்றம். அதே போல அன்பானவர்களே, இந்த மூட நம்பிக்கையில துரதிர்ஷ்டத்தை பார்க்கறாங்க. அது என்னடா துரதிர்ஷ்டம் கண்டுபிடிச்சிருக்காங்க? என்னால் விதவைகள் இருந்தால் தரித்திரம். நபி ஸல்லல்லாஹு திருமணம் செய்தாங்க இல்லையா, ஒரே ஒரு மனைவி ஆயிஷா அம்மையாரை தவிர எல்லோரும் விதவைகள் தான். விதவைகள் இருந்தா என்ன துரதிர்ஷ்டமா? அதே போல இரவில் பண்ட மாற்றங்கள், பண்ட மாற்றம் செய்தால் துரதிர்ஷ்டம். அட பாவி, எப்படா கண்டுபிடிச்சிங்க இதை? எல்லா வியாபாரம் நைட்ல தான் பண்ணிட்டு இருக்காங்க, நைட்ல தான் அதிக வியாபாரம் நடக்குது. இதை துரதிர்ஷ்டம் சொல்லி கடை மூடி என்னைக்காவது? அதே போல பாருங்க சகோதரர்களே, ஒரு வீட்டுல 4வது பெண் இருந்தால் துரதிர்ஷ்டமாம். அதே போல நேர்ச்சை செய்து ஒரு தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? இது போன்ற சகோதரர்களே, மணமகனின் பாலை கன்னிப்பெண் குடித்தால் உடனே திருமணம் நடக்குமா? இது போன்ற மூட நம்பிக்கைகள் எல்லாம் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். சகோதரர்களே, ஒரு காஃபிர் செயல்படுகிறான் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை, ஒரு முஷ்ரிக் செயல்படுகிறான் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை, ஒரு மஜூசி நெருப்பு வணங்கக்கூடியவன் செய்கிறான் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள், கலிமா சொன்னவர்கள், அல்லாஹ்வின் ரசூலை ஏற்றுக்கொண்ட நாம் இதை செய்யலாமா? இந்த நம்பிக்கை வைக்கலாமா? இந்த மூட நம்பிக்கையில் இருக்கலாமா? இதை துரதிர்ஷ்டம் சொல்லாமா? இதை சகுனி என்று சொல்லாமா? சகோதரர்களே, குர்ஆனும் ஹதீஸும் சஹாபாக்கள் காட்டாத வழியை நாம் கண்டுபிடித்தோமேயானால் நாளைக்கு நாம் எவ்வளவு தான் அமல் செய்தாலும் நம்முடைய இருப்பிடம் என்ன? நரகத்துக்கு தான் போவோம். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சஃபருடைய மாதத்திலே கடைசி புதன் ஒன்று வரும் தெரியுமா? ஒடுக்கத்து புதன் சொல்லுவாங்க. அந்த ஒடுக்கத்து புதன்னா அதுல மிகப்பெரிய முஸ்லீம்கள்லாம் சில பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, வானத்திலிருந்து 1,70,000 முசீபத்துகள், பலா முசீபத்துன்னு சொல்லுவாங்கல்ல, பலா முசீபத்துகள் அதான் பூமிக்கு வருதான். எங்க இருந்துங்க? வானத்திலிருந்து பூமிக்கு வருதான். எப்போ? சஃபருடைய மாதத்திலே கடைசி புதன், சஃபருடைய மாதத்துக்கு கடைசி புதன் இருக்கல்ல, கடைசி புதன்ல 1,70,000 முசீபத்துகள் வானத்திலிருந்து பூமிக்கு வருதான்.
யார் சொன்னான்னு தெரியல, எப்ப பார்த்தான்னு தெரியல, எங்க கண்டுபிடிச்சான்னு தெரியல. இப்போ பூமிக்கு வருது இல்ல, இப்போ அந்த முசீபத்திலிருந்து தப்பிப்பு வழி என்ன அதுவும் சொல்றாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை பாருங்க. அந்த முசீபத்து வந்து விட்டால் அதிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது? சகோதரிகள் பாருங்க, இதுல படிச்சவன் அப்படித்தான் இருக்கான், படிக்காதவன் அப்படித்தான் இருக்கான், தொழுகைக்கு வராம இருக்காங்க இல்லையா, அவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. எப்படின்னு சொன்னா பாருங்க சகோதரர்களே, இந்த விஷயத்துல இப்ப 1,70,000 முசீபத்து வருது இல்ல, அந்த முசீபத்தை அகற்ற வேண்டும், அந்த முசீபத்தை நீக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் செய்யக்கூடிய பரிகாரம் பாருங்க. அவர் கொஞ்சம் தொழுகையாளியா இருந்தாருன்னு வச்சுக்க, அப்பப்போ வருவாரு தொழுவாரு. அவர் என்ன டெக்னிக்கா அதை முறியடிப்பாருன்னா, 4 ரக்கா தொழுவார். 4 ரக்கா தொழுதுட்டு முதல் ரக்காத்துல சூர ஃபாத்தியா ஓதுவார். சூர ஃபாத்தியாவுக்கு பிறகு என்ன செய்வாருன்னா சகோதரர்களே, சூரத்தில் கௌசர் இருக்குல்ல, சூர கௌசர், அதை 17 முறை ஓதணுமா. அது ஓதிய பிறகு குல் சூரத்துல் இக்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் இல்ல, அது ஓதணுமா. அது முடிஞ்ச உடனே குல் அவுது பிரப்பில் ஃபலக், அதற்கு பிறகு குல் அவுது பிரப்பின் நாஸ் முதல் ரக்காத்துல, அதே போல இரண்டாவது ரக்காத்துல, அதே போல மூன்றாவது ரக்காத்துல, அதே போல நான்காவது ரக்காத்துல, அதுக்கு பிறகு நான் அத்தையாத்த உட்கார்ந்து சலாம் கொடுத்த பிறகு அல்லாட்ட துவா கேட்கணுமா, இறைவா இந்த முசீபத்தின் உலகத்தை இறக்கிட்ட, அதை என்னிடமிருந்து போக்குவாயாக என்று. சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாவம் குற்றம் சிந்தித்து பாருங்க. முசீபத்து இறங்குது உன் யாரா சொன்னா? முசீபத்து இருக்குன்னு யார் சொன்னா? சரி, அந்த முசீபத்து வந்தா அது முறியடிப்பதற்காக இந்த 4 ரக்கா தொழுத இல்ல, இது எங்கடா கண்டுபிடிச்ச? யாரா சொன்னாங்களா? குர்ஆன்ல இருக்கிறதா? ஹதீஸ்ல இருக்கிறதா? சஹாபாக்கள் சொன்னார்களா? இல்ல இமாம்கள் சொன்னார்களா? எதுவும் கிடையாது. இவனே கண்டுபிடிக்கிறான், இவனே அமல் செய்யறான். அல்லாஹ் நாளைக்கு விடுவானா? இது படித்தவருடைய நிலைமை. கொஞ்சம் படிக்காம இருக்காங்கன்னு வச்சுக்கல, அவங்க என்ன செய்வாங்கன்னா சகோதரர்களே, சஃபருடைய ஆண்டு அந்த சஃபருடைய அந்த புதன்கிழமை வருது இல்ல, கடைசி புதன், அதுல நைட்ல உட்காருவாங்களா? நைட்ல உட்காந்து என்ன செய்வாங்கன்னா, சலாமுன் கவுலம் மிர் ரப்பிர் ரஹீம் நூற்றுக்கணக்கான முறை ஓதி தண்ணி, அதான் ஓதி என்ன செய்வாங்கன்னா கையில ஊதி உடம்பெல்லாம் தடைப்பாங்க. தடவிட்டா செய்யலாம், தண்ணீர்னா தண்ணீர் ஊதி என்ன செய்வாங்கன்னா வீட்டெல்லாம் தொலைச்சு விடுவாங்களாம். வீட்டெல்லாம் தொலைச்சு விடுவாங்களாம். எதுக்குன்னா இந்த முசீபத்தெல்லாம் போயிடணும், இந்த முசீபத்தெல்லாம் வரக்கூடாது. சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனுடைய வசனம் வேற வேற விஷயத்துக்காக இறங்கினா, நமக்கு வழிகாட்டுறதுக்காக இறங்கினா, இது மாதிரி தவறான குர்ஆன் வசனத்தை பயன்படுத்துகிறாயே, அல்லாஹ்க்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம்?
அந்த தண்ணி தொளிச்சுட்டு 1,70,000 முசீபத்து போயிடுதா? சகோதரர்களே, ஒரு அளவு குர்ஆன் ஹதீஸ் தெரிஞ்சவங்க இப்படி பண்றாங்க. சரி, சுத்தமா தொழுகைக்கு வர்றதில்லை, அவன் தான் கண்டுபிடிக்கணும் இல்ல. 1,70,000 முசீபத்தை அவன் தடுக்கணும் இல்லையா? அவன் என்ன ஐடியா பண்றான்னா, இந்த மா இலை இருக்குல்ல, பச்சை மா இலை, அத்தைனா தான் அதை உடைச்சி கீழே போட்டு மிதிக்கணுமா. அதே போல பனை ஓலை இருக்குல்ல, பனை ஓலை மிதிக்கணுமா. அதே போல பச்சை புற்கள் பாருங்க, அன்றைய தினத்தில் தான் முஸ்லீம்கள் பல இடத்துல பாருங்க என்ன செய்வாங்கன்னா டூருக்கு போவாங்க, பார்க்குக்கு போவாங்க, பச்சை புல்லை மிதிப்பார்கள். அது மட்டுமல்ல, சிலர் என்ன செய்வாங்கன்னா கடல்ல போய் முழிப்பாங்க, கடல்ல போய் குளிப்பாங்க. இந்த கடல்ல போய் குளிச்சா என்ன அதுக்கு பரிகாரம்? எதை தடுக்கிறாங்க? 1,70,000 முசீபத்தை தடுத்துறாங்களாம். அட பாவிங்களா, காஃபிர் சொன்னா பரவாயில்ல, மற்றவன் சொன்னா பரவாயில்ல, ஒரு முஸ்லீமாக இருந்து இப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கை வைக்கலாமா? ஒரு முஸ்லீமாக இருந்து இப்படி அவ நம்பிக்கை வைக்க, இந்த மாதிரி நம்பிக்கை வைக்கலாமா? எவ்வளவு பெரிய பாவம் சகோதரர், சிந்தித்து பாருங்க. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபியு குத்துவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவு முபீன். ஓ முஸ்லிம்களே, இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். காஃபிருடைய ஷைத்தான் அடிச்சோட்டை பின்பற்றாதீர்கள். மூட நம்பிக்கை எவன் வைத்திருக்கின்றானோ அவனுடைய அடிச்சோட்டை பின்பற்றாதீர்கள். முஸ்லீமாக இருந்தா பக்கா முஸ்லீமா இருங்க, உண்மையான முஸ்லீமாக இருங்க, ஆணித்தரமான முஸ்லீமாக இருங்க. இவன் சொன்னா கேட்டுக்கிறது, அவன் சொன்னா கேட்டுக்கிறது, அவன் சொன்னா கேட்டுக்கிறது. குர்ஆன்ல இருக்கிறதா, ஹதீஸ்ல இருக்கிறதா, இஸ்லாம் சொல்கிறதா என்பதை பாருங்கள். அப்படி பார்த்தால்தான் நம்முடைய ஈமான் நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும், நம்ம ஈமானை பாதுகாக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக பாதுகாக்க முடியாது சகோதரர்களே. எனவே இந்த விஷயத்திலே விழிப்புணர்வு இருந்து நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.